தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். தென் மாவட்டங்களில் அதிகனமழை எதிரொலி. தூத்துக்குடி, நெல்லைக்கு இன்றும் பொது விடுமுறை. வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக அதிகனமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, குமரி மாவட்டங்களில் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். வீட்டின் முதல் தளம் வரை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீட்டின் மாடியில் தஞ்சமடைந்துள்ளனர். படகு மற்றும் ஹெலிகாப்டர் மூலம் உணவு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதையடுத்து இன்றும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரி, வங்கிகள், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தென்காசி, குமரி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
வேகமாக நிரம்பும் வைகை அணை, மூன்றாம் கட்ட அபாய எச்சரிக்கை. எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட வைகை அணையின் நீர்மட்டம் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி முழு கொள்ளளவை எட்டியது. தொடர்ந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு பாசனத்திற்காக நீர் திறக்கப்பட்டது. இதனால் அணையின் நீர்மட்டம் குறைந்து வந்தது. தற்போது தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் அணைக்கு நீர்வரத்து ஏழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று கன அடியாக உயர்ந்துள்ளது. அணை நீர்மட்டம் அறுபத்தி ஒன்பது அடியை எட்டியுள்ளது. மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வினாடிக்கு மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையிலிருந்து எந்நேரமும் கூடுதல் நீர் திறக்கப்படும் வாய்ப்புள்ளதால் தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் வைகை ஆற்றின் கரையோரங்களில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க நீர்ப்பாசனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
குமரியில் முகாம்களில் தஞ்சமடைந்த மக்கள். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் ஞாயிறன்று ஒரே நாளில் முன்னூற்று எட்டு சென்டிமீட்டர் மழை கொட்டித் தீர்த்தது. அதிகபட்சமாக நாகர்கோவில் அருகே மயிலாடியில் முப்பது புள்ளி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவானது. மாவட்டத்தில் பதினோரு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் ஐநூற்று ஐம்பத்து மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டு உணவு, பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. மருத்துவ பரிசோதனையும் நடத்தப்படுகிறது. மாவட்டம் முழுவதும் இருபது படகுகள் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்டு வருகின்றனர். நாகர்கோவில் வடிவீஸ்வரம் மீனாட்சி கார்டனில் நீர் தேங்கியதால் மக்கள் வெளியே வர முடியவில்லை. இதைத் தொடர்ந்து ரயில்வே அனுமதியுடன் இரட்டை பாதைக்காக அடைக்கப்பட்ட மடையை மண் அள்ளும் இயந்திரம் மூலம் திறக்க கலெக்டர் ஸ்ரீதர் உத்தரவிட்டார். இதனால் அந்த பகுதியில் தண்ணீர் வடிய தொடங்கியுள்ளது. புத்தேரி பகுதியில் பழையாற்றில் உடைப்பெடுத்து விளைநிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. புதுக்கிராமம், தேரூர் பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வீடுகளில் சிக்கியுள்ளனர். தோவாளை கிருஷ்ணன் கோயில், திருப்பதி சாரம், திருவாழி மார்பன் கோயிலில் தண்ணீர் புகுந்ததால் பக்தர்கள் சிரமப்பட்டனர். ஈசாந்திமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தண்ணீர் புகுந்துள்ளது.
குமரியில் மட்டும் நேற்று காலை முதல் மழை குறைந்து லேசான வெயில் அடித்தது. இதனால் அணைகளுக்கு நீர்வரத்து குறையத் தொடங்கியதால் வெளியேற்றப்பட்ட உபரி நீரின் அளவும் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. கடற்கரை கிராமங்களில் சூறாவளி வீசி வருவதால் மாவட்டம் முழுவதும் நேற்று ஐம்பதாயிரம் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. பேச்சிப்பாறை அணையின் மறுபகுதியில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களுக்காக கவர்னர் பிரார்த்தனை, அண்ணாமலை நேரில் செல்ல திட்டம். கவர்னர் ரவி சமூக வலைதளத்தில் கூறியிருப்பதாவது: தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள நமது சகோதர சகோதரிகள் கனமழை மற்றும் வெள்ளத்தால் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த இக்கட்டான நேரத்தில் தயவு செய்து வீட்டிலேயே இருக்கவும். மிகவும் அவசியம் இல்லாவிட்டால் வெளியே வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசு நிர்வாகத்தால் விடுவிக்கப்படும் அறிவுறுத்தல்களை தயவு செய்து கடைபிடிக்கவும். மத்திய மாநில அரசு துறைகள் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. விரைவில் நிலைமை சீரடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள் என கவர்னர் ரவி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தென் மாவட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்க உள்ளதாக பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: கனமழை காரணமாக தென் மாவட்டங்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியிருப்பது வேதனையை அளிக்கிறது. இந்த கடினமான நேரத்தில் தமிழக பாரதிய ஜனதா தென் மாவட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறோம். பொதுமக்களுடன் தோளோடு தோளாக நின்று தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் களத்தில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருவது ஆறுதலை தருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட மக்களுக்கான உடனடி நிவாரண தேவைகளை நிறைவேற்றி உதவ தென் மாவட்ட மக்களை நாளை மற்றும் நாளை மறுநாள் நேரில் சென்று சந்திக்க உள்ளேன். அன்றைய தினங்களில் நடைபெற இருந்த என் மண் என் மக்கள் பயணம் வேறு தினங்களுக்கு ஒத்திவைக்கப்படுகிறது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
நிவாரணப் பணிக்கு நிதி வேண்டும், மோடியுடன் ஸ்டாலின் இன்று சந்திப்பு. மிக்ஜாம் புயலால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதை சரி செய்ய இடைக்கால நிவாரணமாக ரூபாய் ஐந்தாயிரத்து அறுநூறு கோடியும் நிரந்தர நிவாரணமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடியும் வேண்டும் என மத்திய அரசிடம் முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியிருந்தார். மத்திய குழுவும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்தது. ஒரு சில தினங்களில் மத்திய குழு தனது ஆய்வறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வளிமண்டல சுழற்சி காரணமாக நெல்லை, தென்காசி, குமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வெள்ள நிவாரண நிதி குறித்து பேச பிரதமர் மோடியிடம் முதல்வர் ஸ்டாலின் நேரம் கேட்டிருந்தார். அதற்கான அனுமதி கிடைத்ததை அடுத்து இந்தியா கூட்டத்திற்காக டில்லி சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் இன்று இரவு பத்து மணிக்கு பிரதமர் மோடியை சந்திக்கிறார்.
வடமேற்கு சீனாவில் நிலநடுக்கம், நூற்று பதினோரு பேர் பலி, பலர் படுகாயம். சீனாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள கன்சு மாகாணத்தில் நேற்றிரவு ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தில் சிக்கி நூற்று பதினோரு பேர் இறந்தனர், பலர் படுகாயம் அடைந்துள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நிலநடுக்கத்தால் பெருத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் பல இடங்களில் மின்சாரம் மற்றும் தண்ணீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் இன்று காலை முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான உத்தரவை அதிபர் ஜி ஜின்பிங் பிறப்பித்துள்ளார்.